ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். இது என்ன பொடி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தலையில் தான் தெரியும் வீடியோவில். இது வந்து மஞ்சிஸ்டா. இது வந்து ரொம்ப வந்து கேரளாவில் அதிகமாக பயன்படுத்துவாங்க அந்த மஞ்சிஸ்டா. இது வந்து பொடியாகவும் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அந்த பொடி தான் நான் வாங்கியிருக்கேன். இதோட விலை வந்து 100 ரூபா இந்த பேக்கெட். இதை வந்து அவ்வளவு 50 கிராம் நினைக்கிறேன். 100 ரூபா. செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஃபேஸில் மங்கு இருந்தாலும் போயிடுங்க. கரும்புள்ளிகள், பிம்பிள்ஸ் வந்து கரும்புள்ளிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். ரொம்ப டேனாக வெயிலெல்லாம் போயிட்டு வந்து டேன் ஆயிடுச்சுன்னா ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கும்ல, அதெல்லாமே க்யூர் பண்ணிடும். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு இந்த மஞ்சிஸ்டா வந்து. இப்போ இதை தான் நம்ம பயன்படுத்தி ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று போட போகிறோம். நமக்கு எந்த அளவுக்கு ஃபேஸுக்கு வந்து பிரைட் ஆக்கி கொடுக்குது, நம்ம ஃபேஸில் உள்ள பிரச்சனைகள்லாம் எப்படி நமக்கு சால்வ் பண்ணுது, ஒரு டைம் யூஸ் பண்ணோடனே நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த மஞ்சிஸ்டா பொடியை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் இதை நான் கொட்டி வச்சுக்கிறேன். நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் இதை வந்து எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு குச்சி குச்சியாக இருக்கும், அந்த மாதிரி கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடியாகவே வாங்கிக்கோங்க. பொடினா கொஞ்சம் ரேட் கூட தான். அந்த குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட் கம்மி தான். உங்களுக்கு ஆன்லைனில் கூட தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பாட்டிலில் கொட்டியாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணி இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மஞ்சிஸ்டா பொடி எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு இதே மாதிரி நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்து வந்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் மஞ்சிஸ்டா பொடி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு இந்த முல்தானி மட்டி பொடியும் எடுத்துக்கோங்க. இது கூடவே அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பொருள் யூஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஹனி தாங்க. இந்த மாதிரி சுத்தமான ஹனியாக இருந்தால் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இதுக்கு வந்து தேவையான அளவு நீங்கள் ஹனியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஹனிலேயே நல்லா மிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. இந்த ஹனி நம்ம இதில் வந்து சேர்க்கறதுனால முல்தானி மட்டி வந்து ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸை வந்து ட்ரை ஆக்கும். அதனால தான் நம்ம ஹனி சேர்க்கறது. இப்போ நம்ம அடுத்தது வந்து நல்லா திக்கான தயிர் சேர்த்துக்கிறோம். வீட்டில் உர ஊற்றி வச்ச தயிர் இது நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்துடும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதனுடைய ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வாசம் இருக்குது. இந்த மஞ்சிஷ்டா பொடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது கொஞ்சம் கொர கொரன்னு நமக்கு கிடைக்கும். இது நல்லா நைஸாக இருக்குது நமக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான பேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 தடவை மட்டும் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா சேஞ்ச் தெரியுங்க. இதை வந்து இப்போ நான் ஒரு 2 வாரமாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 2 வாரத்தில் என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த ஒரு பேக் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நம்ம முன்னாடியே ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ போட்டு நல்லா ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பேக் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த மஞ்சிஷ்டா பொடியை வந்து கேரள பெண்கள் வந்து அதிகம் பயன்படுத்துவாங்க. அதனால தான் அவங்க ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும் பாருங்கள், க்ளோவாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதேமாரி ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாக கிளியராக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அதை யூஸ் பண்ணி பார்த்தவங்க கண்டிப்பாக அதை விட்டுறதும் இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம ஃபேஸுக்கு. நல்ல ஃபேஸை வந்து பிரைட்டாக்கி கொடுக்கும். இப்போ நான் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஆனால் இப்போயே என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இதை வந்து ஒரு 2 வாரமாக என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். பார்த்தப்ப எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிதுங்க. அதனால தான் இந்த ஃபேஸ் பேக்கை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். நான் வந்து இந்த மஞ்சிஷ்டா பொடியை வந்து ஒரு 2 வாரமாக யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்கிறதுனால இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஃபேஸு நல்லா பிரைட்டாக்கி கொடுக்குது. இதில் வந்து நம்ம முல்தானி மட்டி, ஹனி, தயிர் இது மூணும் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணி தான் இந்த பேக்கை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ட் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும், வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. லெமன்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. தயிர் இந்த மாதிரி திக்காக இருக்கிற தயிரை ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு.
கொஞ்ச நாளாகவே என்னுடைய ஃபேஸில் வந்து இந்த ஒயிட் ஹெட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படி சொரிஞ்சோம்னா வெள்ளை வெள்ளையாக வரும். அதாவது இந்த மூக்கில், இந்த வாயை சுற்றி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ எனக்கு இதை வந்து 2 வாரமாக யூஸ் பண்ணிட்டு வர்றதுனால எனக்கு வந்து நல்லா இருக்குது. அதெல்லாமே போயிடுச்சு எனக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 10 நிமிஷம் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நான் ஃபேஸை கூட துடைக்கவே இல்லை, அப்படியே தான் உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். லிப்ஸ்டிக் போடல, எதுவுமே போடலங்க, எந்த மேக்கப்பும் இல்லை, அப்படியே வந்து உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். என்னுடைய கையோட கலருக்கும் என்னுடைய ஃபேஸோட கலருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட் ஆக்கியிருக்கு. இதில் எந்த ஃபில்ட்ரு எதுவுமே போடலங்க. டேரெக்டாக அப்படியே எடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், என் ஃபேஸில் நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் 1 வீக், அதாவது வாரத்துக்கு 2 டைம்ஸ் மட்டுமே ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.